Hi friends, welcome to crazy Thamizhachi. இன்றைக்கி நம்ம crazy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் ரொம்ப வித்தியாசமான ஒரு வீடியோ தான் உங்களுக்காக வரப்போகுது. ஒரு பர்சன் நமக்காக ஒரு சூப்பர்வான ப்ராடக்டை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ஏது அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். என்னோடய ஹெல்த் கேர் சென்டர் பற்றி தான் நான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். என்னோடய நேம் சென்டர் பேர் வந்து DD health care centre. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, global me life style global marketing அந்த கம்பெனியோடைய ப்ராடக்ட்ஸ்க்கு டீலர்ஷிப் எடுத்து தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அதில் என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்னா, நமக்கு ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் மட்டும்தான் அதில் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளம்ஸ்க்குமே வந்து அலோபதிஸை விட ஆயுர்வேதிக் வந்து பெஸ்ட்டுன்னு இப்போ எல்லாருமே சொல்லிகிட்ருக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் வந்து இங்கே இருக்குது. அதை பற்றி இப்போ நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
மேம், இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விதமான ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கீங்க? ப்ரிகாஷனரி மெஷர்ஸ்க்கு இருக்கா, இல்லை அப்படின்னாக்கா நோய் வந்த பிறகு அதை தீர்க்கக்கூடிய ப்ராடக்ட்ஸாக இருக்கா? என்ன ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கீங்க?
இது வந்து நீங்கள் நோய் வர்றதுக்கு முன்னாடியும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம், நோய் வந்ததுக்கு அப்புறமும் கூட நீங்கள் இது வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்குரிய ப்ராடக்ட்ஸுகளும் இருக்குது, நோய் வந்ததுக்கப்புறம் தீர்க்கக்கூடிய பிரச்சனை, அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ப்ராடக்ட்ஸும் இருக்குது.
ஓகே, இப்போது வந்து ஹெல்த் ப்ராடக்ட்ஸ் அப்படின்றது எக்கச்சக்கமாக இருக்குது மார்க்கெட்லேயும் சரி, இல்லாமல் வந்து சாதாரணமான ஒரு விஷயமாயிடுச்சு ஹெல்த் ப்ராடக்ட் அப்படின்றது. உங்களோட ப்ராடக்டை எப்படி வந்து மக்கள் நம்பி வாங்க முடியும்? அதுக்கு ஏதாவது நீங்கள் ப்ரூஃப் வச்சுருக்கீங்களா? எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் தான், எங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து 10 வருஷம் நோயை தீர்த்துரும், ஆயுசுக்கும் தீர்க்க முடியாத நோயை கூட தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு காமனான விஷயந்தான். ஸோ மேபி அதுவும் நீங்களும் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து என்ன ப்ரூஃப் வச்சுருக்கீங்க?
இல்லை, இப்போது இது வந்து என்னென்னா, இந்த சர்டிஃபிகேட், இந்த ப்ராடக்ட்டுக்கு இந்த கம்பெனிக்கு வந்து வாங்கின சர்டிஃபிகேட்ஸ், கவர்மெண்ட்லேருந்து அப்ரூவ் பண்ணி கொடுத்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து இருக்குது. அது நான் உங்களுக்கு வந்து இப்போது காட்டுறேன்.
சர்டிஃபிகேட்ஸ் என்ன விதமான certificates?
ஆமாம், சர்டிஃபிகேட் AYUSH department இருக்குல்ல, அதில் இருந்து நமக்கு நம்ம ப்ராடக்ட்டுக்கு கொடுத்த certificate.
Okay, full and full வந்து டெஸ்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட் வந்து இவங்க சொல்கிற மாதிரி உண்மையான ப்ராடக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆயுஷ் அமைச்சகத்தால் சர்டிஃபை பண்ணப்பட்டது.
ஆமாம் ஆமாம், சர்டிஃபிகேட் பண்ண ப்ராடக்ட். அந்த சர்டிஃபிகேட்டும் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சு கொடுக்குறேன்.
ஓகே, உங்ககிட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்ஸுமே அந்த மாதிரி சர்டிஃபைடானது தானா?
எல்லா ப்ராடக்ட்ஸுமே சர்டிஃபிகேட்டட் ப்ராடக்ட் தான்.
சர்டிஃபைட் தான். சரி, ஓகே.
ஓகே, இப்போ வந்து இந்த சர்டிஃபிகேட் பாருங்கள். இதுதான் ஆயுஷ் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரீமியம் சர்டிஃபிகேட் வாங்கின ப்ராடக்ட்ஸு தான் நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ராடக்டோட நேம் பார்த்தீங்கன்னா elements, on and on, new star, Ahar, me hope. இப்போது இதில் வந்து இந்த ஹெல்த் கேருக்கு என்ன இருக்குன்னா, எலமெண்ட்ஸும் ஆன் அண்ட் ஆனும் தான் வந்து நம்ம ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இது வந்து AYUSH department certificate plus FSSAI இதோடைய சர்டிஃபிகேட்ஸ் வாங்கின ப்ராடக்ட்.
அதாவது ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டியோட சர்டிஃபிகேட் இல்லைங்களா?
ஆமாம், ஃபுட்ஸு.
ம்.
ஆமாம் ஆமாம். அப்புறம் இது வந்து உங்களுக்கு 100% வெஜிடேரியன் ப்ராடக்ட்ஸு தான்.
அப்புறம் இந்த சர்டிஃபிகேட்ஸ்.
ஸோ இது அத்தனையுமே வந்து உங்களோட ப்ராடக்டை ரிசர்ச் பண்ணி சர்டிஃபை பண்ணி இது வந்து மக்கள் பயன்படுத்துகிறதுக்கு உகந்தது தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமாம், என்னோட கம்பெனி. ஆமாம், இது வந்து இந்த கம்பெனியோடைய லீகல் டாக்குமெண்ட்ஸ். இது நீங்கள் வந்து நம்ம கூகுளில் அடித்து கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
மேம், இப்போ நீங்கள் என்னென்ன ப்ராப்ளம்க்கு என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருக்கீங்க?
இப்போது நம்மகிட்ட ப்ராப்ளம்னா உங்களுக்கு ஆஸ்துமா, சளி பிரச்சனை, உடல் கை கால் வலி, காய்ச்சல், அப்புறம் நிறைய சரி பண்ண முடியாத பிரச்சனைகள், குழந்தையின்மை பிரச்சனை, ரத்த சோகை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே வந்து நம்மக்கிட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. எல்லாமே ஆயுர்வேதிக் மட்டும்தான்.
ஓகே, இப்போ வந்து நிறைய சொல்யூஷன் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு குழந்தையின்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு வந்து பிசிஓடினால இருக்கும், ஒருத்தருக்கு வந்து வேற ஏதோ வந்து ஒரு யூட்ரஸ் ப்ராப்ளம்னால கூட அந்த மாதிரி இருக்கலாம். அப்படி வந்து பல பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஒரு ப்ராடக்ட் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறீங்களா, இல்லை எல்லாருக்கும் காமனான ப்ராடக்ட்ஸ் கொடுக்குறீங்களா?
இல்லை மேம், எல்லாருக்கும் வந்து ஒரே ப்ராடக்ட் கிடையாது. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது, எந்த லெவலில் இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு உண்டான சில டெஸ்டிங்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து மருந்தை வந்து சஜஷன் பண்ணுவோம்.
ஸோ அந்த டெஸ்டிங்லாம் வந்து யார் பண்ண சொல்லுவா? உங்ககிட்ட வந்து அதுக்கான கன்சர்ன் டாக்டர்ஸ் இருக்காங்களா, இல்லை உங்கள் டீம் இருக்காங்களா? யார் அதை பண்ண சொல்லுவா? எங்கே போய் என்ன மாதிரியான டெஸ்டஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்?
இல்லை, இது வந்து நம்மகிட்ட தனியாக பண்ணணுன்றது கிடையாது. நம்ம ஜென்ரலாக வெளியே செக் பண்ணுற மெடிக்கல்ஸ்லேயோ டெஸ்டிங் லேப்லேயோ வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஆமாம், நம்ம சைடில் இருந்து இல்லை, நீங்கள் ரெகுலராக செக் பண்ணுற இடத்துல செக் பண்ணிவிட்டு உங்கள் ரிப்போர்ட் கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சஜஷன் பண்ணி கொடுப்போம்.
ஓ, அந்த மாதிரியான ஒரு டெஸ்டிங் தான் எழுதி கொடுப்பீங்க. சரி, இப்போ வந்து அவங்க கொண்டு வர ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுற அளவுக்கு உங்ககிட்ட வந்து எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்களா? அந்த எக்ஸ்பர்ட் வந்து ஒரு டாக்டருக்கு ஈக்குவலான ஒருத்தவங்களா இருப்பாங்களா? கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து நினைப்பாங்க. ஏன்னா ஒரு எம்பிபிஎஸ் ஒரு எம்டி முடித்த டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணுறதுக்கும் நம்மள மாதிரி வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக எடுத்து டீலர்ஷிப் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, அனைத்து விதமான நோய்களும் சரியாகும்னு சொன்னீங்க. ஸோ மக்கள் நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்க எப்படி நம்பி உங்கள்கிட்ட வர்ற அளவுக்கு அந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்காங்களா?
எங்களோட அப்ளைன்ஸ் வந்து சார்ஸ் எல்லாருமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. அவங்க ஒரு மாதத்துக்கு நூற்றுக்கணக்கில் வந்து பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க ரிப்போர்ட்ஸ் வந்து அனலைஸ் பண்ணி கரெக்டான சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து எந்த பயமும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் ரிப்போர்ட்ஸ் வந்து காமிச்சு கரெக்டான மருந்து வாங்கிக்கலாம். இதில் ரிசல்ட்ஸும் நாங்கள் வந்து நிறைய எடுத்திருக்கோம். அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக உங்கள்கிட்ட வந்து சொல்கிறோம்.
ஓகே, இது வரைக்கும் என்ன மாதிரியான ரிசல்ட்ஸ்லாம் எடுத்திருக்கீங்க? சொல்லக்கூடிய அளவில் யாராவது வந்து உங்களோட ப்ராடக்டை வாங்கி ரொம்ப சூப்பராக இருக்குது, இல்லை இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் நான் இருந்தேன் இந்த நோயால், இது எனக்கு சரியாயிடுச்சு, அந்த மாதிரியான சஜஷன்ஸ் ஏதாவது, அதாவது ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணது ஏதாவது எங்களோட ஷேர் பண்ண முடியுமா?
அந்த மாதிரினா இப்போது வந்து மதுரைக்குள்ளே நிறைய வந்து குழந்தை இல்லாத பிரச்சனைக்கு கொடுத்து வந்து ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கோம். அப்புறம் சுகருக்கு கொடுத்து நிறைய ரிசல்ட்ஸ் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமுமே நம்ம கொடுக்குற எல்லாமே வந்து 100% ரிசல்ட்டோடு தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். எதுவுமே வந்து ஃபெயிலியர் இல்லை.
இப்போது அது மட்டும் இல்லாமல் நம்ம செலிப்ரிட்டிஸ்க்கு கூட வந்து நம்மளோட இம்யூனிட்டி கிட் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இப்போது இருக்கிற இந்த சுச்சுவேஷனுக்காக இம்யூனிட்டி கிட்ஸ் வந்து நிறைய ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம்.
ஓகே, எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து நிறையா காவலர்கள், அதாவது போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு கூட நீங்கள் வந்து உங்களோட இம்யூனிட்டி கிட்ஸ் கொடுத்த மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ அதுக்காக தான் நானே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி தான், நமக்கு வந்து எந்த வீடியோ போடுறது அப்படின்னாலும் நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து ரிசர்ச் பண்ணி தான் போடுறது. ஸோ அதெல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு தான் வந்து இப்போது உங்களுக்கு வந்து வீடியோவுக்கே நம்ம வந்து ஓகே சொன்னது. அது உண்மைதானா? எவ்வளோ போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு நீங்கள் வந்து கொடுத்தீங்க? ப்ரிகாஷனரி மெஷர்ஸாக கொடுத்தீங்களா இல்லை எப்படி? நிறைய செலிப்ரிட்டிஸ் கூட இதை வாங்கின மாதிரியாக நம்ம வந்து கேள்விப்பட்டோம். அதெல்லாம் உண்மைதானா?
ஆமாம், அது உண்மை தான். நம்ம வந்து போலீஸ்க்கு வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு ப்ரிகாஷனுக்காக தான் கொடுத்துருக்குறோம். அவர் இம்யூனிட்டி வேணும் அப்படின்றதுக்காக ப்ரிகாஷன் தான் கொடுத்துருக்குறோம். இப்போ கொடுக்குற கிட்ஸ் எல்லாமே ப்ரிகாஷன்ஸ் தான்.
ப்ரிகாஷன்ஸ்க்காக.
ஆமாம்,
ஓகே, இப்போது வந்து இந்த சுச்சுவேஷனுக்கு, இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனுக்கு ஒரு டெட்லி வைரஸ் எதுன்னு இல்லை, இப்போ எதுவாக இருந்தாலும் ஏதாவது அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து ப்ரிவெண்ட் பண்ண மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா? இல்லை அது வந்த பிறகு சம்திங் ஒரு டெட்லி வைரஸ் நம்மளை வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு, ஏதாவது வந்து நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எதுவும் இருக்கா?
இருக்குது. இப்போது நம்மகிட்ட ப்ரிகாஷன் கிட் கூட இருக்குது. அதான் நம்ம இம்யூனிட்டி கிட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்ருக்குறோம். அது ப்ரிகாஷனுக்கும் யூஸ் பண்ணலாம். ஒரு வேளை நமக்கு வைரஸ் எஃபெக்ட் ஆகியிருந்தால் கூட நீங்கள் வந்து அதுக்கான ப்ராடக்ட்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆக்சுவலாக நம்ம வந்து நம்மளோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஃபுல் ரிசர்ச் பண்ணிடுவோம். அப்படி நாங்கள் ரிசர்ச் பண்ணப்போ என்ன கிடச்சது அப்படின்னா, நீங்கள் நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு இந்த கிட்டை நீங்கள் கொடுக்குறீங்க, ஆனால் வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் இந்த கிட்டை அவங்களே வந்து வாங்குறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அது வந்து உண்மைதானா?
ஆமாம், இப்போது இது அவங்களுக்கு கொடுத்துருக்கிறது வந்து என்னென்னா இம்யூனிட்டி கிட்டு தான், ப்ரிகாஷன் கிட்ஸு தான் எல்லாமே வந்து போலீஸ்க்கு வந்து நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். அவங்க தான் வந்து நம்மளுக்காக நிறையா இந்த குவாரண்டைன் டைமில் கூட அவங்க நிறைய நமக்காக உழைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி கிட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ் கூட வந்திருக்கும்.
ஓகே, இப்போ வந்து அது எல்லாமே ப்ரிகாஷனரி தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
யாருக்காவது வந்து சம்திங் ஏதோ ஒரு டெட்லி டிசீஸ்னால அஃபெக்டட் பர்சன்ஸ், ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனால் அஃபெக்டட் பர்சன் கொடுத்து சரியாயிருக்கா?
கொடுத்து சரியாயிருக்கு, க்யூர் ஆகிருக்கு.
க்யூரபிள் கிட்டு க்யூர் ஆயிருக்கு.
இப்போ இருக்க ஒரு மேஜர் ப்ராப்ளம் வந்து ஆக்சிஜன்.
ம்
அதுக்கு கூட நம்மக்கிட்ட வந்து கிட்டு இருக்குது.
ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகிற
ஆமாம், ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாக இருக்குது, சுவாசம் பண்ண முடியல, சுவாசிக்கிறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட நம்ம வந்து ப்ராடக்ட் கொடுத்து அவங்களுக்கு வந்து க்யூர் பண்ணியிருக்கோம்.
அதை எப்படி நம்புறது? அதுவும் வந்து சர்டிஃபைடான ஒரு விஷயமா? Because வந்து அவ்வளோ ஒரு விஷயம் போயிட்டுருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு வந்து என்கிட்ட கிட்ட இருக்குது, அவ்வளோ ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு இது நம்பிக்கையாக இருக்கும்னு?
இப்போது இது வந்து ஆக்சுவலாக இந்த கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராடக்ட் இப்போ ஓரளவுக்கு மார்க்கெட்டில் வந்து நல்ல ஒரு நேமில் தான் இருக்குது.
நாங்கள் நம்புறது.
இது வந்து எது எங்கேயுமே வந்து ரிசல்ட் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு இல்லை. எல்லாமே வந்து 100% ரிசல்ட்டு தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குற ப்ராடக்ட்.
ஓகே. நம்ம இது வந்து நல்லாவே எல்லாருக்குமே தெரியும்னு சொல்கிறீங்க. ரிசல்ட் வந்து எதுவுமே ஜீரோ ஆனதில்லைன்னு சொல்கிறீங்க. பின்ன வியூவர்ஸ் யாராவது யோசிப்பாங்க, பின்ன எதுக்காக நீங்கள் வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க நீங்கள்?
இந்த டைமுக்கு வந்து நான் ப்ராடக்ட் சேல்ஸுக்கோ இந்த மாதிரிக்கோ கொடுக்கல. இப்போ கொடுக்குறது வந்து ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் மட்டும் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது, ஆயுர்வேதிக்கில் இருக்குது அப்படின்னு ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் வந்து இந்த வீடியோ போடலாம்.
ஓகே. ஆயுர்வேதிக்கில் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சாலும் அதை எப்படி வாங்குறது என்ன ஏதுன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், என்ன விஷயம்னு தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த தெரியாத 10% பேருக்காக போடுறேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், போடுறேன். ஆமாம்,
ஓகே ஓகே மேம். இப்போ வந்து எங்களுக்காக என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது, அதாவது என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத நீங்கள் சில ப்ராடக்ட்ஸ் எங்களுக்காக காமிக்க முடியுமா?
நான் இப்போ வந்து உங்களுக்கு சில இம்யூனிட்டி ப்ராடக்ட்ஸ் மட்டும் இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கஃப்னில். கஃப்னில்னால் நம்ம சளி தான் வந்து கஃப்னில் கஃப் சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ இந்த சளி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து இது தாராளமாக கொடுக்கலாம். இப்போ இருக்கிற இந்த பிரச்சனையில் வந்து ஆக்சிஜன் பிரச்சனை இருக்குது. இது வந்து என்னென்னா சுவாசம் பண்ணுறதுக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் கஃப்னில் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போது இதில் என்னென்ன பொருள் மூலிகை சேர்த்துருக்காங்க அப்படின்னா ஆடாதுடை, கண்டங்கத்திரி, மிளகு, அதிமதுரம் இந்த மாதிரி மூலிகைகள்னால ரெடி பண்ண ஒரு சிரப்பு தான் இது. இது சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து இது நல்ல ஒரு சொல்யூஷன் இருக்கும்.
இதை தொடர்ந்து எவ்வளோ நாளைக்கு யூஸ் பண்ணணும் மேடம்?
இது வந்து உங்களுக்கு சளி தொந்தரவு இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணால் போதும். எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே நம்ம ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா 6 months maximum எடுத்தால் போதும். உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கே தெரியும்.
இப்போ கோல்டு வந்து பார்த்திங்கன்னா சததமாக 7 நாளில் அதுவே சரியாயிரும் தான். அதுக்காக 6 மந்த்துக்கு வந்து இந்த மெடிசன் எடுக்க முடியுமா? ரெகுலராக வந்து 6 மந்த்ஸ் எடுத்தால் தான் க்யூர் அப்படின்னு சொல்கிறீங்க, அது என்ன கணக்கில் சொல்கிறீங்க?
இல்லை ரெகுலராக எடுக்கணும்னா இது நார்மலாக ஒரு காய்ச்சல் சளி இருக்குது அவங்களுக்கு நான் சொல்லலை, நாள்பட்ட சளி இருக்கும் இல்லையா, ரொம்ப நாளாகவே வந்து அவங்களுக்கு இந்த வறட்டு இருமல், அப்புறம் வந்து சளி கூடயே எப்போயுமே சளி வந்து அவங்க உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சளி தொந்தரவு வந்து அவங்களுக்கு ஃபுல் டைம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து 6 months இதை வந்து ரெகுலர் பண்ணாங்க அப்படின்னா அந்த தொந்தரவுகள் வந்து கண்டிப்பாக குறையும்.
ஓகே. அடுத்து என்ன கிட் காமிக்கிறதுக்காக வச்சுருக்கீங்க?
அடுத்து ஒரு முக்கியமான இம்யூனிட்டி பவர் கொடுக்கக்கூடிய ஒரு கிட்டு தான் வந்து இப்போ நான் காட்ட போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா அதோடைய பேர் வந்து கவாச் ப்ரஷ்.
கவாச் ப்ளஸ். இது எதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது?
ஆமாம், இது பார்த்திங்கன்னா 48 ஹெர்ப்ஸ்னால ரெடியான ஒரு இது ஜாம். இதில் வந்து உங்களுக்கு நிறைய எதிர்ப்பு சக்திகள் வந்து இதில் நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு தான் இது. இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு இதுதான் வந்து உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். இதுதான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கூட கேட்டிங்க இல்லையா, போலீஸ்க்கெலாம் நீங்கள் வந்து கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்த இம்யூனிட்டி கிட்டு வந்து இதுதான் கொடுத்துருக்குறோம்.
இப்போ இதில் வந்து என்னென்ன மூலிகை இருக்குன்னா நெல்லி, அமுக்கீரை, வல்லாரக்கீரை, வால்மிளகு, குங்குமப்பூ, இந்த மாதிரி நிறைய ஹெர்ப்ஸு கலந்து தான் வந்து இந்த ஜாம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போது அடுத்து பார்க்கக்கூடிய கிட் வந்து பார்த்திங்கன்னா ஆயுஷ் வாஷ். இது வந்து நமக்கு ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு கிட்டு தான் இந்த கிட். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற ஆக்சிஜன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து இது கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
எல்லாருமே எடுத்துக்கலாமா? இப்போ வந்து அஃபெக்டட் பர்சன் ஏதோ ஒரு டெட்லி டிசீஸ்னால ஆக்சிஜன் தேவைப்படுது அப்படின்றவங்க அந்த சுச்சுவேஷனில் கூட இதை எடுக்கலாமா? அதுக்கு சர்டிஃபிகேட் இருக்கா? சர்டிஃபைடு ஒன்றா இந்த மாதிரி ஒரு சீரியஸ் சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணுறதுக்கு?
கண்டிப்பாக இப்போது ஆக்சிஜன் எடுத்துக்க ரொம்ப லெவல் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
வேறு ஏதாவது மெடிக்கேஷன் எடுத்துகிட்டு இருந்தாலும் எடுக்கலாமா?
எடுக்கலாம். வேறு மெடிசன்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தால் கூட இதை நீங்கள் வந்து எடுக்கலாம். சைடு எஃபெக்ட்ஸ் வராது. 100% கேரண்டட். இது வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. அதுக்கு தான் வந்து நம்ம அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் உங்களுக்கு காமிச்சது.
அதை எப்படி நம்புறது? ஓ, அதுக்குமே வந்து இப்போ சப் டிசீஸ் இருந்தால் எடுக்கும் போதுமே, ஏதாவது இருக்கும் போது நம்ம எடுக்கும் போதுமே சைட் எஃபெக்ட்ஸ் கிடையாதுன்றதுக்கும் அது வந்து சர்டிஃபைடு ஒன்றா?
ஆமாம், எல்லா ப்ராடக்ட்ஸுமே.
எல்லா ப்ராடக்ட்ஸுமேவா?
இப்போது இதில் என்ன மூலிகை சேர்த்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஆடாதொடை, மரமஞ்சள், உலர் திராட்சை, கண்டங்கத்திரி, வாகை, அதிமதுரம், இந்த மாதிரி மூலிகை பொருட்கள்னால ரெடி பண்ண ஒரு பொருள் தான் வந்து உங்களுக்கு இந்த ஆயுஷ் வாஷ் அப்படின்றது. இது வந்து ஆஸ்துமாவுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். உங்களுக்கு இப்போ இருக்க சுவாச கோளாறுக்கு கூட இது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ உங்களோட ப்ராடக்டில் இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டான ப்ராடக்ட் அப்படின்னா என்ன? அண்ட் வந்து எல்லா பீப்புளுக்குமே இதை சொன்னால் தெரியும், அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு ரிசல்ட் கொடுத்த ஒரு வேறு லெவல் ப்ராடக்ட் அப்படின்னு ஏதாவது இருக்கா? Because எல்லா இடத்துலையுமே ஒரு விஷயம் இருக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் ஐட்டம் என்ன?
அது பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த 9E5 அப்படின்னு சொல்கிற இந்த ப்ராடக்ட்டு தான்.
9E5.
ஆமாம், இது வந்து என்னென்னா உங்களுக்கு இருக்கிறதுலே அதிகமான ஓரக் கண்டென்ட் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த் ட்ரிங்க் இது.
ம்.
இது வேறு எதுவும் இல்லை, ஹெல்த் ட்ரிங்க்கு தான். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு நம்மளுடைய இரத்த செல்களை வந்து இதை அதிகப்படுத்தி கொடுக்கும். நம்ம பிளட்டு ஏற்றணும், உடம்புல ரத்தம் இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு பர்சனுக்கு கூட இது வந்து ரெகுலர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய செல்களை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு தான் இது.
ஓகே. இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த தாலசெமிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரத்தமே அவங்களுக்கு வந்து ஊறாது, செல்கள் வந்து ரத்தத்தை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியே இல்லாத செல்களாக இருக்கும். குழந்தையிலேருந்து அவங்க மாதம் மாதம் வந்து ரத்தம் ஏற்றிட்டே அவங்க வந்து உயிர் வாழ்வாங்க. அப்படியான நபர்களுக்கு கூட இது வந்து உபயோகமாக இருக்குமா?
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்காங்கன்னு பார்த்துட்டு நம்ம முதைய சொன்ன மாதிரி நம்மளுடைய அப்ளைன்ஸ் இருக்காங்க, அவங்க பார்த்துட்டு இது கூட வேறு என்ன சேர்க்கலாம், வேறு என்ன ரெஃபர் பண்ணலாம் அப்படின்றது வந்து அவங்க சொல்லுவாங்க.
ஓகே. இப்போ வந்து பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு உங்ககிட்ட ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு 100% ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு தான். நீங்கள் வந்து நம்பகமாக வந்து வாங்கலாம். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இங்கே நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். என்னுடைய அப்ளைன்ஸ்க்கு கூட நீங்கள் டேரெக்டாக பேசலாம். அது நான் வந்து உங்களுக்கு கால் கனெக்ட் பண்ணி கொடுப்பேன். இப்போது இது வந்து உங்களுக்கு இதில் இருக்க ப்ராடக்ட்ஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா, உங்களுக்கு இதில் ஃபஸ்ட்டு நம்பிக்கை வேணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் MI life style marketing global private limited இந்த வெப்சைட் இந்த பேரில் போய்ட்டு நீங்கள் கூகுளில் செக் பண்ணிவிட்டு இதோடைய ரிசல்ட்ஸ் கூட, ப்ராடக்டோட ரிசல்ட்ஸ் கூட நீங்கள் செக் பண்ணிவிட்டு என்னை contact பண்ணி நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற சொல்யூஷன்ஸ் வாங்கிக்கலாம். ப்ராடக்ட்ஸும் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கிறோம். இது எல்லாமே வந்து இன்னொன்று முக்கியம், ஃபுல்லாகவே ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான். 100% உங்களுக்கு இதில் சைடு எஃபெக்ட்ஸ் வரவே வராது.
ஓகே. சரி, இப்போது வந்து யாராவது ப்ராடக்ட் வாங்கி அதனால் அவங்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னா அதுக்கு வந்து நீங்கள் முழு பொறுப்பு எடுத்துக்க ரெடியாக இருக்கீங்களா?
இதில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு 100% வாய்ப்பே இல்லை.
ம்.
அந்த நீங்கள் நெகட்டிவ் தாட்ஸுக்கு போக வந்து சான்ஸே இல்லை. நீங்கள் 100% நம்பி வாங்கலாம்.
ஓகே. அதாவது எடுக்கக்கூடியது எல்லாமே சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இவங்களை அணுகி உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாக இது அமையும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நன்றி மேடம்.
Thank you.